காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 118. சில கதைகளும் வாதங்களும். 64 வாதங்களை கங்கேச மிச்ரோபாத்தியாயர் என்பவர் தமது தத்துவ சிந்தாமணியில் சொல்லியிருக்கிறார். இதுவரை தத்துவ விஷயங்களில் மண்டையை குழப்பிக் கொண்டதால் இப்போது கொஞ்சம் கதை சொல்கிறேன். கங்கேசருடைய கதைதான். கங்கேசர் பூர்வத்தில் மகா அசடாக இருந்தார். அவர் வங்காளத்தில் பிறந்தவர். குலீன பிராமண குலத்தைச் சேர்ந்தவர். குலீனர் என்றால் நல்ல குலத்தில் உண்டானவர்கள் என்று அர்த்தம். நல்ல குலத்தில் பிறந்த இவர்களுக்கே மட்டமான பிராமண பெண்களையெல்லாம் கல்யாணம் செய்து கொடுத்து விடுவது வங்காள தேசத்து வழக்கம். அதனால் குலீனர் ஒருவர் 50 பேருக்கு மேல் கல்யாணம் பண்ணிக்கொள்வதும் உண்டு. கங்கேசமிச்ரர் ஒரு பெண்ணை மட்டும் கல்யாணம் பண்ணிக்கொண்டு மாமனார் வீட்டிலேயே இருந்தார். அசட்டுக்கு ஒரு பெண்ணுக்கு மேலே யார் கொடுப்பார்கள்? வங்காளிகள் மத்ஸ்யம் சாப்பிடுவார்கள். வங்காளத்தில் 6 மாசம் தேசம் முழுவதும் பிரவாகமாகவே இருக்கும். கரிகாய் போட இடம் இருக்காது. அதனால் இந்த மாசங்களில் மத்ஸ்யத்தை அவர்கள் உபயோகப்படுத்துவார்கள். கிழக்கு வங்காள தேசத்தார் அதை ஜலபுஷ்பம் என்றே சொல்லுவார்கள். அதாவது அது வெஜிடேரியன் உணவு என்று அர்த்தம். கங்கேசருடைய மாமனார் வீட்டில் அந்த சாமான் சமைப்பது வழக்கம். மாப்பிள்ளை என்று மரியாதையாக கூப்பிடாமல் கங்கேசரை கங்கா என்று எல்லோரும் கூப்பிடுவார்கள். அவர் அசடு என்பதால் அவர் இலையில் எலும்பை மட்டும் பரிமாறுவார்கள். மற்றவர்கள் இலையில் சத்தை பரிமாறுவார்கள். பிறகு அவரை எல்லாரும் பரிகாசம் செய்வார்கள். அது அவருக்கு பொறுக்கவில்லை. ஒரு நாள் ஒருவரிடமும் சொல்லாமல் காசிக்கு போய்விட்டார். அங்கே போய் 10 வருஷம் படித்தார். வீட்டில் உள்ளவர்கள் அசடு எங்கேயோ போய்விட்டதென்று பேசாமல் இருந்து விட்டார்கள். அவர் படித்துவிட்டு வீட்டுக்கு வந்தார். எங்கேயோ சுற்றி அலைந்து வந்திருக்கிறது, இன்னமும் அசடாகவே இருக்கும் என்று எல்லோரும் நினைத்தார்கள். வழக்கப்படி அஸ்தியை, மீன் எலும்பை பரிமாறினார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், நாகம் கங்காக கிம்து கங்கேச மிச்ரஹ, நான் கங்கா அல்ல கங்கேச மிச்ரனாக்கும் என்று அர்த்தம். அசட்டு கங்காவாக இருந்தால் கங்கையிலேதான் அஸ்தியை கரைக்கிறதாலே எனக்கும் அஸ்தி போடுவது நியாயம்தான். ஆனால் இப்போது அந்த கங்கா பேருக்கு பின்னாடி மிச்ரா போட்டுக்கொள்ளுகிற யோக்கியதையோடு படித்து பண்டிதனாக வாக்கும் வந்திருக்கிறேன் என்று ரத்தின சுருக்கமாக தெரிவித்து விட்டார். வேட்டகத்துக்காரர்களுக்கு அவர் பெருமை தெரிந்தது. அந்த கங்கேச மிச்ரர் தான் பிறகு நவ்ய நியாயம் என்ற பெயரில் புத்துயிர் பெற்று எழுந்த நியாய சாஸ்திரத்தின் மூல புருஷராகி தத்துவ சிந்தாமணியை எழுதினவர். அதற்கு ரகுநாத சிரோமணி என்பவர் தீதிதி என்று ஒரு வியாக்கியானம் எழுதியிருக்கிறார். அவர் காலத்திற்கு பின்புதான் சிரோமணி என்னும் பட்டம் வழக்கில் வந்தது. கதாதரர் என்பவர் அதில் 10 வாக்கியத்திற்கு வியாக்கியானம் ஒரு பெரிய புஸ்தக ரூபமாக எழுதியிருக்கிறார். ஆனாலும் ஒரு வாக்கியம் கூட அதிகமாக தோன்றாது. கதாதரியில், அதாவது கதாதரர் எழுதிய புஸ்தகத்துக்கு கதாதரி என்று பெயர். 5 வாதம் வாசித்தால் அவன் புத்திசாலியாவான். 10 வாதங்கள் வாசித்தால் இன்னும் கெட்டிக்காரனாகிறான். அதில் பிராமான்யவாதம் என்று ஒன்று இருக்கிறது. பிரமாணங்களை பற்றிய வாதமே பிராமான்யவாதம். அதை வாசித்தவன் எல்லோரையும் விட கெட்டிக்காரனாகிறான் என்று சொல்வதுண்டு. கதாதரியை இன்றும் தர்க்கசாஸ்திரம் படிப்பவர்கள் வாசித்து வருகிறார்கள். பிராமான்யவாதம் என்றேனே, அதை சொல்வதென்றால் மூளை குழம்பும். ஆனால் நம் ஆச்சாரியால் அவதாரம் பண்ணிய காலத்தில் மண்டனமிஸ்ரரின் வீட்டு வாசலில் இருந்த கிளிகள் கூட இந்த பிராமான்யவாதத்தை டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருந்தனவாம். மண்டனமிஸ்ரரின் ஊரான மாகிஷ்மதிக்கு சங்கர பகவத் பாதாள் போனார். அந்த ஊரில் நதியிலிருந்து தீர்த்தம் எடுத்துக்கொண்டு போகிற பெண்களை பார்த்து மண்டனமிஸ்ரரின் வீடு எங்கே இருக்கிறது என்று கேட்டார். அந்த ஊரிலே சாமானிய ஸ்திரீகளுக்கு கூட நிரம்ப பாண்டித்யம் இருந்தது. அதனால் ஸ்லோக ரூபமாகவே ஆச்சாரியருக்கு அவர்கள் பதில் சொன்னார்கள். இப்படி மண்டனமிஸ்ரரின் வீட்டுக்கு அடையாளம் சொல்வதாக அந்த பெண்கள் சொன்ன ஸ்லோகங்களில் ஒன்று, ஸ்வதஹா பிரமாணம் பரதஹ பிரமாணம் கீராங்கணயத்ர ச சங்கிரந்தே துவாரஸ்த நீடாந்தர சன்னிருத்தா ஜானிஹி தன் மண்டன பண்டிதௌகஹ. ஆதி காலத்தில் இந்தியாவில் புருஷர்கள்தான் படிப்பறிவு பெற்றிருந்தார்கள், பெண்களை மட்டம் தட்டி நிரக்ஷர குட்சிகளாக அடைத்து வைத்திருந்தார்கள் என்று சொல்வது எவ்வளவு தப்பு என்பது இம்மாதிரியான நிகழ்ச்சிகளிலிருந்து தெரிகிறது. மனுஷ பெண்கள் மட்டுமல்ல, கிளியிலே கூட பெண்களாக இருக்கப்பட்ட கீராங்கனாக்களும் சாஸ்திர ஆராய்ச்சி பண்ணினவாம். அதைத்தான் ஸ்லோகம் சொல்லுகிறது. எந்த வீட்டு வாசலில் உள்ள பெண் கிளிகள் ஸ்வேத பிரமாணம் பரத பிரமாணம் என்பவை பற்றி வாதம் பண்ணி கொண்டிருக்கின்றனவோ அந்த வீடுதான் மண்டனமிஸ்ர பண்டிதருடையது என்று தெரிந்து கொள்வீராக என்பது ஸ்லோகத்தின் அர்த்தம். மேலே நான் சொன்ன பிராமான்யவாதத்தில்தான் இந்த ஸ்வத பிரமாணமும் பரத பிரமாணமும் வருகின்றன. இத்தனை சொன்ன பின் அது என்ன வாதம் என்றுதான் கொஞ்சம் பார்த்து விடலாம். மண்டையை உடைக்கிற சமாச்சாரம்தான். அதை பற்றி வேடிக்கையாக ஒரு கதை கூட உண்டு. நம் தென் தேசத்தவர்களில் ஒருவர் தர்க்கம் வாசிக்கலாம் என்று வங்காளத்தில் உள்ள நவத்வீபத்துக்கு போனாராம். வங்காளத்தில்தான் தர்க்கம் வாசித்தவர்கள் அதிகம். நம் ஊரிலிருந்து போனவர் மகாகவி. தம்முடைய கவித்துவத்தினால் நம் ஊரில் நிறைய பணம் சம்பாதித்தார். பின்பு பிராமான்யவாதத்தை நேரே நவத்வீபத்திற்கு போய் வாசிக்கலாம் என்று போனார். வாசித்தார். ஆனால் ஒன்றும் ஏறவில்லை. மேலும் பிரயத்தனம் பண்ணி பார்த்தார். இதனால் அவருக்கு இருந்த கவித்துவ தாரை போய்விட்டது. தர்க்கத்தில் போய் முட்டிக்கொண்டதில் ஏற்கனவே இருந்த கவித்துவமும் போய்விட்டது, பணமும் போய்விட்டது. கவித்துவமாவது இருந்தால் மறுபடி பணம் சம்பாதித்துக் கொள்ளலாம். அதுவும் போய்விடவே மிகவும் வருத்தப்பட்டார்.
பிராமான்யவாதமும் வரவில்லை. ஸ்லோகம் பண்ணும் சக்தி கடைசியாக துளி மிஞ்சி இருந்ததை கொண்டு இப்படி புலம்பினாராம். அம்மா பிராமான்யவாதாய மத் கவித்வ அபஹாரினே, என்னுடைய கவிதா சக்தியை அபகரித்த பிராமான்யவாதத்திற்கு நமஸ்காரம் என்பது அதனுடைய அர்த்தம். இந்த பிராமான்யவாதத்தை தான் மண்டனமிச்சிரர் வீட்டு கிளிகள் பேசிக்கொண்டிருந்தன. அந்த வாதத்தை பற்றி நாம் கொஞ்சம் விசாரிப்போம். ஒரு வஸ்துவை பார்த்தால் அதை பற்றிய ஞானம் உண்டாகிறது. சில ஞானங்கள் சரியாயிருக்கின்றன, சில தப்பாயிருக்கின்றன. ஸ்படிகத்தை கற்கண்டு என்று நினைக்கிறோம், அது தப்பான ஞானம். கற்கண்டை கற்கண்டாக நினைப்பது சரியான ஞானம். சரியான ஞானத்தை பிரமா என்பார்கள், தப்பான ஞானத்தை பிரமா என்பார்கள். தப்பான ஞானத்துக்கு பிரமா என்று பெயர். சம்சய ஞானம் என்றும் நிச்சய ஞானம் என்றும் இரண்டு விதம். இது சரியான அறிவா என்ற ஐயத்துடன் கூடினது சம்சய ஞானம். ஐயமில்லாமல் உறுதியுடன் அறிவது நிச்சய ஞானம். சில சமயங்களில் ஒன்று தப்பாக தோன்றினாலும் அப்போதைக்கு நிஜமாகத்தான் தோன்றுகிறது. அப்பொழுது இந்த ஞானம் பிரமாணம்தான் என்று தோன்றும். ஸ்படிக கற்கண்டு மாதிரி. சில ஞானங்கள் தோன்றும் பொழுதே பொய்யாக தோன்றுகின்றன. குளத்திற்குள் தலைகீழாக தெரிகிற மரத்தின் பிரதிபிம்பத்தை அறியும் பொழுதே அது நிஜம் அல்ல, பிரமாணம் என்றும் தோன்றுகிறது. ஞானம் வரும்பொழுதே பிரமாணம் என்று தோன்றுவதும் அப்பிரமாணம் என்று தோன்றுவதும் ஆக இரண்டு வகை. வரும் காலத்திலே இது நிஜம்தான் என்று வருகிற ஞானம் பிராமான்ய கிரக ஞானம். தோன்றும் பொழுதே அப்பிரமாணம் என்று தோன்றுவது அப்பிரமாண்ய கிரக ஆஸ்திகந்த ஞானம். பிரபை தோன்றுவது பிரமையிலும் பிரமாண ஞானம் உண்டு. அதனால் தான் ஸ்படிகத்தை கற்கண்டாக நினைக்கும் பொழுதும் நம்முடைய நினைப்பு பிரமாணமாக தோன்றுகிறது. இப்படியாக ஒரு வஸ்து தோன்றும் போதே அது நிஜமானது அல்லது பொய்யானது என்றும் தோன்றுகிறதே. இந்த பிரமாண அப்பிரமாண அறிவானது வஸ்துவை பார்க்கிற நம்முடைய ஞானத்திலிருந்து தோன்றுகிறதா அல்லது அந்த வெளி வஸ்துவிலிருந்து தோன்றுகிறதா? நம்மிலிருந்து தோன்றினால் ஸ்வதக பிரமாணம், நாம் அறிகிற வஸ்துவிலிருந்து தோன்றினால் பரத பிரமாணம். இந்த இரண்டில் எது சரி என்றுதான் மண்டனர் வீட்டு பெண் கிளிகள் வாதம் செய்தனவாம். நமக்கு உண்டாகும் ஞானம் பிரமாணமானது அல்லது அப்பிரமாணமானது என்று ஏற்படுகிற உறுதி நம் ஞானத்துள்ளேயே சப்ஜெக்டிவாக இருப்பதில்லை. அது நாம் அறிகிற வஸ்துவிடம் உள்ள குணத்தால் ஏற்படுவதுதான். அந்த வஸ்துவிடமிருந்து நடைமுறையில் பிரயோஜனம் அடைய முடிந்தால்தான் நம்முடைய ஞானம் சரியானது அல்லது தப்பானது என்று ஆகிறது. அதாவது நம் ஞானம் சரியா தப்பா என்பது ஆப்ஜெக்டிவ் தான் என்பதே நியாய சாஸ்திரத்தின் கருத்து. மண்டனமிஸ்ரர் போன்ற மீமாம்சகர்களின் அபிப்பிராயமோ இதற்கு மாறானது. நம் ஞானம் பிரமாணமானது என்கிற உறுதி நம்முடைய அறிவையே சேர்ந்த விஷயம். ஆனால் நம் ஞானம் பிரமாணம் இல்லை என்று தெரிவது வெளி வஸ்துவை பொறுத்த விஷயம்.
பிராமாண்யம் ஸ்வத அப்பிரமாண்யம் பரத என்பது அவர்கள் கட்சி. இந்த வாதங்களெல்லாம் தர்க்கத்தில் வரும். வாதம் என்றாலே இந்த காலத்தில் தான் சொன்னதே சரி என்று பிடிவாதம் பண்ணுவது என்று தப்பாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். வாஸ்தவத்தில் வாதம் என்பது நாமும் பேசி எதிராளியையும் பேசவிட்டு இரண்டையும் ஆலோசித்து சீர்தூக்கி உண்மையை அறிவதுதான். அநேக இடங்களுக்கு போய் மண்டனமிஸ்ரர் போன்றவர்களிடம் ஆச்சாரியால் வாதம் செய்தார் என்பது இப்படித்தான். மற்றவன் சொல்கிறதையும் கேட்டே அவர் அத்வைதம்தான் சத்தியம் என்று முடிவு பண்ணினார். ஆகையால் வாதம் என்பது எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் தாட்ஸ், அதாவது பரஸ்பரம் கருத்து பரிவர்த்தனை தான், பிடிவாதம் இல்லை. நாம் சொல்வதே சரி என்று முதலிலேயே தீர்மானம் பண்ணிக்கொண்டு அதற்காகவே கட்சி கட்டி கொண்டு பேசுவதற்கு ஜல்பம் என்று பெயர், வாதம் என்று இல்லை. மூன்றாவதாக இன்னொன்று இருக்கிறது. ஜல்பத்தில் உள்ள மாதிரி தனக்கென்று ஒரு கட்சி இல்லாமல் ஆனாலும் மற்றவர் எந்த கட்சியை சொன்னாலும் அதை ஆக்ஷேபித்து சண்டை போடுவதுதான் அது. அதற்கு விதண்டை என்று பெயர். விதண்டாவாதம் என்று இதிலிருந்துதான் வந்தது. அசட்டு கங்கேசர் மகா புத்திமானாகி வங்காளத்துக்கு வந்ததிலிருந்து, அதாவது இது கிபி 12ஆம் நூற்றாண்டிலிருந்து நியாய சாஸ்திரம் புத்துயிர் பெற்றது. வங்காளத்தில் புதிதாக ஏற்பட்டு பிற்பாடு விருத்தியடைந்த இந்த சாஸ்திரத்திற்கு நவ்ய நியாயம் என்ற பெயர் உண்டு. நவ்யம் என்றால் புதிதான என்று அர்த்தம். அந்த பெயர் ஏற்பட இன்னொரு காரணம், வங்காளத்தில் நவத்வீபம் என்ற பாகத்திலேதான் கங்கேசரும் பிறகு அவரை அனுசரித்து வந்தவர்களும் வாழ்ந்தனர். நவத்வீபம் என்பதை நதியாத் என்கிறார்கள். ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யர் அந்த சீமையில் பிறந்தவர்தான். சைத்தன்யரும் மகா வித்வான், சாஸ்திரங்களையெல்லாம் படித்தவர். அப்புறம் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று சங்கீர்த்தனம் பண்ணிக்கொண்டு இந்த பஜனை தான் மோட்ச மார்க்கம் என்று சித்தாந்தம் செய்தார். லோகம் நிஜமானது, மாயை அல்ல. ஜீவாத்மாக்கள் பல உண்டு, பரமாத்மா வேறே என்கிற துவைத்தமான அபிப்பிராயங்களை நியாயசாஸ்திரம் சொன்னாலும் நிரீஸ்வரவாதத்தை ஆக்ஷேபித்து ஈஸ்வரனை நிலைநாட்டியதனாலும் அத்வைத்தமான யுக்திக்கு போவதற்கு இதனுடைய வாதங்கள் அஸ்திவாரம் போட்டு கொடுப்பதாலும் உத்தமமான சாஸ்திரமாக இருக்கிறது. நியாயம் நிரம்ப அறிவுவாதமுள்ள வேத உபாங்கமாக இருக்கிறதென்றால் இதற்கு அடுத்ததாக சதுர்தச வித்தைகளில் வருகிற புராணத்தை தான் இக்கால படிப்பாளிகள் ஒரே சூப்பர்ஸ்டிஷியஸ், அதாவது மூடநம்பிக்கை மயமானது என்கிறார்கள். அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம்.